இன்னைக்கு இடஒதுக்கீடு தேவையா தேவையில்லையா அப்படின்ற ஒரு தலைப்பு எழுந்திருக்குல்ல. என்னுடைய கருத்து என்னன்னா, இடஒதுக்கீடுன்றது தேவை. பல நூறு ஆண்டுகளா, பல நூறு ஆண்டுகள்னு சொல்றதை தாண்டி பல ஆயிரம் ஆண்டுகளா ஒரு குறிப்பிட்ட மக்களை மக்களுக்கு அவங்களுடைய உரிமையை மறுத்து அவங்களுக்கான கல்வி, வேலை வாய்ப்பு, செல்வம், நிலம் எல்லாத்தையுமே புடுங்கி இன்னை இன்னைய வரைக்கும் அவங்கள ஒரு அடிமைப்படுத்தப்பட்டு அவங்கள இன்னும் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு சாரா இருந்துட்டு தான் இருக்காங்க. அதைத்தான் சொல்றோம். அந்த நிலையெல்லாம் மாறணுன்றதுக்காக அவங்களுக்கு சம வேலை வாய்ப்பு கிடைக்கணும், சம உரிமைகள் கிடைக்கணும்ன்றதுனாலதான் இடஒதுக்கீடுன்றது வந்திருக்கு. எங்கே எங்கேயுமே யாருமே இடஒதுக்கீடை பலனாவோ இல்ல அது ஒரு நன்மையாவோ பேசக்கூடாது. இடஒதுக்கீடுன்றது அடிப்படை பிறப்புரிமை. எப்படி இன்னைக்கு கருத்து சுதந்திரம் உரிமையோ அதே மாதிரி இடஒதுக்கீடும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு அடிப்படை பிறப்புரிமை. இதை யாருமே வந்து திரும்ப ரிசர்வேஷன்ன்றது வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவா கிடைக்கிற பெனிஃபிட்னு பேசவே கூடாது. அது அவங்களுடைய பர்த் ரைட். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு, இடஒதுக்கீடுல கிரீமி லேயர்னு ஒண்ணு கொண்டு வரலாம், இடபிள்யூ கிரீமி லேயர்னு ஒண்ணு கொண்டு வரலாம்னு சொல்றாங்கல்ல. கிரீமி லேயர் பேசுறதுக்கு முன்னாடி இடபிள்யூஎஸ்னு ஒண்ணு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட பாப்புலேஷன் இருக்க ஒரு மக்களுக்கு மட்டும் உயர் சாதி ஏழைகள், அது கேட்கும் போது வித்தியாசமா இருக்குல்ல. உயர் சாதிக்கு ஏழைகள்னா என்ன? எல்லாத்தையுமே அனுபவிச்ச அவங்களுக்கு திருப்பி அவங்க ஏழைகள்ன்ற கான்செப்ட்ல பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அது முதல்ல தப்பு. ரிசர்வேஷன் வேணான்னு பேசுறவங்க முதல்ல இடபிள்யூஎஸ் பொருளாதாரத்துல பின்தங்கிய உயர் சாதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இடஒதுக்கீட்டை கேள்வி கேளுங்க. அதுக்கப்புறம் இங்க கொடுக்குற ரிசர்வேஷனுக்கு கிரீமி லேயர் வேணும்னு வந்து பேசலாம். நிறைய முற்போக்காளர்களும் இந்த கிரீமி லேயர் ஆதரிக்க ஆதரிக்கிறாங்க. அதுவே முதல்ல தப்பு. ஒரு சரியான புரிதல் இருந்தா இடஒதுக்கீடு சரின்னு பேசுவோம், ரெண்டாவது இடபிள்யூஎஸ்ன்றதை எதிர்த்து பேசுவோம். நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இடஒதுக்கீடு நம்முடைய பிறப்புரிமை, அது தேவைப்படுற ஒண்ணு, கொடுக்கப்பட வேண்டிய ஒண்ணு. நன்றி.